ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸெல்லாம் நலமா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தொடங்கும் போது நம்ம கண்டிப்பாக கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைப்போம். அப்படின்னா இப்போ கடவுள்கிட்ட வேண்டுறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா middle class, upper middle class, lower middle class எல்லாருக்கும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கூட ஆண்டவான்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். எனக்கு கடன் எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை தான், எனக்கும் அது பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ நம்ம சமாளித்து மேலே வருவோம். அது கூடவே சேர்ந்து நம்மளோட புறா கேஜும் அப்புறம் வந்து பறவைகளுக்கான கேஜும் எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. தொடர்ச்சியாக அதுக்கான வீடியோக்கள்லாம் நான் எடுத்துக்கிட்டு தான் வர்றேன். அதையும் நான் சீக்கிரமே முடிஞ்ச அளவுக்கு நான் அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். நான் நண்பர்கள் எல்லாருமே நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய்.